மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய சமூக விரோதிகளுக்கும், இங்கே பெருந்திரளாக திரண்டிருக்கக்கூடிய தீவிரவாதிகளுக்கும், அங்கே காக்கி சட்டையில் அமைதியாக இருக்கக்கூடிய மகாத்மா காந்திகளுக்கும், மகாத்மா காந்திகளினுடைய தலைவர்களாக இயேசு கிறிஸ்துகளாக இருக்கக்கூடிய ஜார்ஜுகளுக்கும், கோவையில் இருக்கக்கூடிய கோவை இயேசு கிறிஸ்துவாக இருக்கக்கூடிய அமல்ராஜிற்கும் நாங்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நந்தினியை கற்பழிச்சவனை தடை செய்ய முடியல, கைது பண்ண முடியல. அங்க கோயம்புத்தூர்ல கலவரம் பண்ணி அண்டா பிரியாணி திருடிட்டு போனவனை நிறுத்த ஒக்கு இல்ல. இங்க சட்டத்துக்குட்பட்டு போராட்டம் நடத்தக்கூடியவங்களா சமூக விரோதின்னு சொல்லக்கூடிய அமல்ராஜ் பண்ண அயோக்கியத்தனத்தை எடுத்து வெளியில விடுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. இங்க காஞ்சி மக்கள் மன்றத்துடைய தோழர் இருக்கிறார், பேசினா அமல்ராஜ் வண்டவாளம் முழுக்க வெளியே வரும். இங்கே இருக்கக்கூடிய இயக்கங்கள் இங்கே இருக்கக்கூடிய இயக்கங்கள் அறவழியில் நின்று போராடக்கூடியவை, ஒரு உரிமை முழக்கத்தை வைக்கக்கூடியவை. காவல்துறை எல்லையை மீறி ஒவ்வொரு முறையும் தாக்குதல் நடத்தும் என்றால் நாங்கள் இங்கே மோடி அரசையும் இங்கே இருக்கக்கூடிய பிற திட்டங்களையும் அம்பலப்படுத்துவதை போல காவல்துறை அம்பலப்படுத்துவது நேரமாகாது. ஏனென்றால் நீங்களாம் யோக்கியவான்கள் கிடையாது. ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய ஊழல்கள் எங்களுக்கு தெரியும். நாங்கள் இதுவரை இங்கே இருக்கக்கூடிய உலகமயமாக்களையும் அந்த மசோதாக்களையும் பேசிக் கொண்டிருந்த எங்களுக்கு உங்கள் காவல்துறை அதிகாரி செய்யக்கூடிய ஊழலை அம்பலப்படுத்துறது எவ்வளவு நேரம் ஆயிரும்? எவ்வளவு நேரம் ஆயிரும்? இங்கே இதுவரை போராடிய அந்த மாணவர்களும் இளைஞர்களும் அங்க எவ்வளவு முறை சொன்னோம், போலீஸ்காரனை நம்பாதையா, போலீஸ்காரனை நம்பாதையான்னு. இல்ல அங்கிள், அவங்கள போலீஸ் அங்கிள் சூப்பர் அங்கிள் அப்படின்னாங்க. நாங்க வந்து ஆறு நாளா சொல்லி புரிய வைக்க முடியாத அரசியலை ஒரே நாள சொல்லி புரிய வச்சிருக்கோம். உங்களுக்கு நன்றி சொல்லணும். நாங்க காவல்துறை மக்கள் விரோதி என்பதை நீங்கள் உங்கள் செயலின் மூலம் காமிச்சிருக்கிறீங்க. அது மட்டும் இல்ல, அங்க இருக்கக்கூடிய பெண்களை துன்புறுத்துவது, குடிசையை கொளுத்துறது, ஆட்டோவை கொளுத்துறது, அசிங்க அசிங்கமா கெட்ட வார்த்தையில பேசுறது. நல்ல குடும்பத்துல இருந்தா போயிருந்தீங்க நீங்களா? எங்களுக்கெல்லாம் அண்ணனாவும் தம்பியாவும் கூட பிறந்த கூட கிளாஸ்ல படிச்ச ஃப்ரெண்ட்ஸாவும் இருந்தவனா இன்னைக்கு போலீஸ்ல உட்கார்ந்து இருக்கிறீங்க. அப்பெல்லாம் நல்லா தானே இருந்தீங்க. உள்ள போனாலே கெட்ட வார்த்தை எப்படி பேசணும் கத்து கொடுப்பாங்களா? இதான் இதுதான் உங்களோட பண்பாடாது. ஒவ்வொரு வீடா போய் பேசும்பொழுது சொல்றாங்க, காதுல கூசுதுங்க அந்த வார்த்தையெல்லாம் கேட்கறதுக்கு. அதுதான் உங்களுக்கு பரீட்சை வைக்கிறாங்க, நுழைவு பரீட்சை வைக்கிறாங்களா? அதுதான் உங்க கமிஷனர் சொல்லி தர்றாரா? அதான் ஜார்ஜ் காசு எடுக்கிறாரா உங்களுக்கு எல்லாத்துக்கும்? அங்க இருக்கக்கூடிய ஆண்கள் எல்லாம், குப்பத்துல இருக்க ஆண்கள் எல்லாம் இரவுல வந்து வெளியே போயிடுறாங்க, காவல்துறை தொல்லை தாங்க முடியலன்னு சொல்லிட்டு. அப்ப வெளியே போனதுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள பூந்து பேண்ட்டை கழட்டி நிக்கிறதா என்ன யோக்கியம்? அது சொந்த வீட்டுல பண்ணுவீங்க நீங்களா? நாங்க இதுவரை காவல்துறை கண்டிஷன் பேசுனது இல்ல. இன்னைக்கு சொல்றோம், நீங்க சொந்த வீட்டுல பண்ணிருப்பீங்களா? உங்க அக்கா தங்கச்சி முன்னாடி பண்ணுவீங்களா நீங்களா?
நல்ல குடும்பத்தான பிறந்தீங்க நீங்களா? நல்ல குடும்பத்தான பிறந்தீங்க. நாங்க இது ஏதோ யாருக்கோ கேட்டு சொல்லல, எங்களுக்கு நடந்திருக்கு. எங்களை அடிச்சு வண்டியில ஏத்தனப்ப இதே கெட்ட வார்த்தை தான் பேசுனீங்க, இதே தான் தாக்குதல் வேலை பண்ணீங்க. அன்னைக்கும் கேட்டேன், படிச்சவன் தானே நீ, நல்ல குடும்பத்தை தான் பிறந்திருந்தேன் கேட்டதுக்கு அப்புறம் வாயை முத்தி உட்கார்ந்து அதே காவல்துறை தான் இன்னைக்கு அயோக்கியத்தனம் பண்ணிருக்கு. நல்ல வேலை பண்ணிருக்கீங்க. இந்த மாணவர்களுக்கு அரசு இளைஞர்களுக்கு அரசியல் சொல்லித்தர முடியாதுன்னு நினைச்சோம் நாங்க. நாங்க பேசுன அரசியல் எல்லாம் தெரிஞ்சு வந்தவன் தான் நீ ரோட்டுக்கு வந்தான். வெறுமை ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் வரல. ஆர் எஸ் எஸ் காரன் பீட்டா ஒழிக பீட்டா ஒழிக சொன்னதுக்காக மட்டும் வரல. அதெல்லாம் தாண்டி என்னைக்கோ போயிட்டான் அவன். அவன் காவிரி பிரச்சனையிலிருந்து இங்க இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் குரல் கொடுக்கக்கூடிய நான் மாறினான். அதனாலதான் சொல்லி சொல்லி அடிச்சீங்க. காவிரியில தண்ணி வரலாம், உங்களுக்கு தண்ணி வராதுப்பா. இந்த மோடி வந்து டம்ளர்ல வந்து வாயை ஊத்துவான் நினைச்சீங்களா நீங்களா? காவிரியில போறவன் அடிக்கிற, முல்லை பெரியாறுல போராடணும்னு முட்டி முட்டி பேக்கணும்னு சொல்லி பேசிட்டு இருக்க. நீ எங்க இருந்து குடிப்ப? நீ கடல்ல தண்ணி எடுத்து குடிப்பியா நீ? உன் தண்ணி உன் வீட்டுக்கு தண்ணி வேணும்னு சொல்லி தான், உன் வீட்டுக்கு சோறு வேணும்னு சொல்லி எல்லாம் போராட்டம் நடத்திட்டு இருந்தான். அவனை பிடிச்சி அடிச்சீங்க. சட்ட ரீதியா என்ன நடவடிக்கை அதை எடுங்க, தப்பு இல்ல. வழக்கு பதிவு பதிவு பண்ணுங்க, தப்பு இல்ல. சட்டத்தை மீறி அடிக்கிறதும் உடைக்கிறதும் வீட்டுக்குள்ள நுழையிறதும் அங்க வன்முறை செய்யறதும் வீட்டை கொளுத்துறதும் அங்க ஆட்டோவை கொளுத்துறதும் என்னையா அது? நீங்களும் மனுஷங்க தானே, இதே நாட்டுல இருக்கீங்க. கர்நாடகாரன் போலீஸ்காரன் பண்றானா, கேரளாக்காரன் பண்ணானா, ஆந்திராக்காரன் பண்ணானா, அங்கெல்லாம் இருக்கான்ல. உங்களுக்கு மட்டும் தனியா சம்பளம் தரானா? இல்ல உங்களுக்கு தனியா சம்பளம் தரானா? உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம், சம்பளத்துக்கு வேலையை பாருங்க. ஆனா அந்த சம்பளத்துக்குரிய வேலைக்காக நாங்க வந்து காவல்துறை நிலையத்துல வந்து வழக்கு பதிவு பண்ண பண்ண மாட்டீங்க. அடிக்கிறதுக்கு மட்டும் பண்றீங்க. நீங்க போலீஸா பொறுக்கியா? நீங்க யாரு? உங்க மேல வச்சிருந்த அத்தனை மரியாதையும், ஒட்டுமொத்த தமிழகத்தினோட மரியாதையும், தமிழ் இளைஞர்களோட மரியாதை கெடுத்து குட்டிச்சோறாங்கிறது நீங்க தான். நாங்க இல்ல, நாங்க இல்ல. இவ்வளவு நாள் குடிசைக்குள்ள பூந்துவீங்க, தலித்துகளை அடிப்பீங்க, மீனவனை கொளுத்துவீங்க, எல்லா வேலையும் பண்ணிட்டு இருந்தீங்க. உலகத்துக்கு வெளியே வரல. ஆனா இன்னைக்கு படிச்சவங்களை கை வச்சிருக்கிறீங்க, அவன் சும்மா இருக்க மாட்டான். உலகம் முழுக்க கொண்டு போனது அவன். நீங்க ஒவ்வொரு முறையும் ஏழை, பேச முடியாதவன், கிராமத்துல இருந்தவன், விவசாயி, மீனவன், தலித்து, இவன் மண்டை உடைக்கிற வேலையை மட்டும் பண்ணிட்டு இருந்தீங்க. அவனுக்கு எதிர்த்து பேச தெரியாது, வழக்கு நடத்த தெரியாது, கோர்ட்டு தெரியாது, லாயர் தெரியாது. ஆனா இன்னைக்கு கை வச்சதை வீடியோ எடுத்தது மட்டும் இல்ல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இளைஞனும் என்னைக்கு போலீஸ்காரன் மாட்டுவான் அன்னைக்கு கேஸ் ஃபைல் பண்ணலாம் சுத்திட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்க முடியல. நான் உங்க அதிகாரி நீங்க பேசுங்க. இதுதான் நாகரிகமா? இதான் நாகரிகமா கேட்கிறோம். நீங்க எங்க போராட்டம், நாங்க நடத்துற போராட்டங்கள் எல்லாம் இங்க இருக்கிற ஒவ்வொரு இயக்கம் கூட வன்முறையில் இறங்குனது கிடையாது. ஒரு இயக்கம் கூட வன்முறையில் இறங்குனது கிடையாது. நீங்க சொன்னதை கட்டுப்பட்டு நாங்க நடந்திருக்கிறோம். நாங்க எங்க கோரிக்கை எங்களுக்கு முக்கியம், கோரிக்கை போகணும்னு நினைச்சோம். உங்களை நாங்கள் எதிரியாக பேசல. ஆனால் நீங்க இன்னைக்கு சொல்லிருக்கீங்க நாங்க தான் முதல் எதிரின்னு பேசிருக்கிறீங்க. அப்பா, நாங்க இனிமேல் சமூக புறக்கணிப்பு பண்ணா ஒத்துக்குவீங்களா? ஒத்துக்குவீங்களா? இங்க இருக்கிற விவசாயிகள்ல இருந்து வியாபாரிகள்ல இருந்து எல்லாத்தையும் விட்டு முந்து அடிக்கிறீங்களே. இங்க விவசாயி இனிமேல் அரிசி கொடுக்க கூடாதுன்னு சொல்றான், வியாபாரி தண்ணி கொடுக்க கூடாதுன்னு சொல்றான், பால் கொடுக்க கூடாதுன்னு சொல்றான், இங்க மீனவ மீன் கொடுக்க கூடாது முடிவெடுத்தா, காவல்துறைக்கு வீடு கொடுக்க கூடாது முடிவெடுத்தா என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவீங்க? உங்களை மோடி வச்சு காப்பாத்துவோம் நினைக்கிறீங்களா? ஆர் எஸ் எஸ் காப்பாத்த நினைக்கிறீங்களா? ஆர் எஸ் எஸ் பூஜா தூக்குற காவல்துறை அதிகாரிகளை அவன் வந்தா ஒரு நல்ல விஷயம் நடக்கும். ஆர் எஸ் எஸ் தலைவர் நாலு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறான், இந்த இடஒதுக்கீட்டை குப்பையில போடுன்னு சொல்லி பேசியிருக்கிறான். இன்னைக்கு கமிஷனரா உட்கார்ந்து இருக்கக்கூடியவங்களோ அல்லது காவல்துறை அதிகாரிகளா இருக்கவங்களோ எங்களை மாதிரி சூத்திர பையன் தான், எங்களை மாதிரி பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவன் தான். இங்க இருக்கக்கூடிய பெரியாரும் அம்பேத்கர் சொல்லி தான் உங்களுக்கு இடம் வந்துச்சு. நீ ஆர் எஸ் எஸ் கொண்டு வர நினைச்சேனால் கொண்டு வா. முதல் வேலை உன் தொப்பியை கழட்டுவான் ஆர் எஸ் எஸ் காரன். நீயும் கீழே உட்கார்ந்து காவல்துறை கான்ஸ்டபிளா உட்கார்ந்து கஷ்டப்படணும். உன் பாப்பா பூனல் எடுத்து வந்து மேல வந்து உட்காருவான். அவன் சொன்னது கேட்டு நடக்க வேண்டியிருக்கும். நாங்கெல்லாம் இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு எல்லாம் வேலை. நாங்க சமூக விரோதினா அமல்ராஜ் எப்படி வந்துச்சு? அமல்ராஜ் ஒரு கிறிஸ்தவர், சிறுபான்மையினர், சிறுபான்மை அவங்க பதவியில தூக்க வேண்டும் சொல்லக்கூடிய ஆர் எஸ் எஸ் ஓட காலை பிடிச்சி நக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படியா வேலையில உட்கார்ந்துருப்பீங்க? நீங்க எப்படி வேலையில உட்கார்ந்துருப்பீங்க? அவன் மாணவன் எதுக்காக போராடினா? அமைதியா தானே போராடினா. ஆர் எஸ் எஸ் காரன் அந்த போராட்டத்தை ஹைஜாக் பண்ண நினைச்சான், அவன் கைப்பற்ற நினைச்சான். அப்பா, இது ஒண்ணு மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசம் கிடையாது, தமிழ்நாடு. அவன் நினைச்சதையும் பருப்பு வேகல, அன்னைக்கு தூக்கி எறிஞ்சிட்டான். அந்த போராட்டத்தை வன்முறையில முடிக்கணும்னு சொல்லி காவல்துறையும் காவித்துறையும் சேர்ந்து நின்று இந்த வன்முறை வெறியாட்டம் நடத்தியிருக்கிறீர்கள். நாங்கள் திரும்பவும் ஜனநாயக போராட்டத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள். நீங்கள் எல்லாம் காந்திகள் என்றால் நாங்கள் சமூக விரோதிகளாக இருப்பதில் பெருமை கொள்கிறோம். இது அமல்ராஜ் சொல்லுங்க, ஜார்ஜ் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
அடுத்து மக்கள் விடுதலை கட்சி.